ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, அருட்தந்தை Vethathiri Maharishi அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சுவையான நூறு நிகழ்ச்சிகள் என்ற புத்தகத்திலிருந்து இன்றைக்கு இரண்டு நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்கலாங்க. ரொம்ப அற்புதமான நிகழ்வுங்க. முதல் நிகழ்வு, திருடனை திருத்திய தீர்க்கதரிசி. ஒரு முறை தீநகர் வால்மீகி தெருவில் மகரிஷி அவர்கள் தங்கியிருந்தார்கள். புலவர் தியாகராஜனும் பக்கத்து அறையில் தங்கியிருந்தார்கள். பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் போல அருகருகே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். நடு இரவு நேரம். பின்பக்க குழாயை பற்றி கொண்டு ஒரு திருடன் ஏறுகிறான். மகரிஷியின் அறையில் நுழைகிறான். விலை உயர்ந்த பொருட்கள் ஏதும் இல்லை. அவனுக்கு அகப்பட்டது ஒரு கடிகாரம் மட்டும்தான். அதனை மட்டும் எடுத்துக்கொள்கிறான். மகரிஷியின் அறையில் வெளிச்சம், வெளிச்சத்தில் திருடனின் நிழல் புலவர் அறையில் தெரிகிறது. புலவர் விழித்து கொண்டார். திருடனும் புலவரை பார்த்து விட்டான். அரண்டு புரண்டு வந்த வழியே ஓடுகிறான். கதவு இடிபடும் சத்தம் கேட்டு மகரிஷி எழுந்து புலவரிடம் வருகிறார். என்ன சத்தம் என்று சுவாமிஜி வினவுகிறார்கள். சுவாமி, திருடன் கடிகாரத்தை எடுத்துக்கொண்டு ஓடுகிறான் என்றார் புலவர். திருடன் சென்ற பால்கனிக்கு வருகிறார் மகரிஷி. அவன் முகம் தெரியவில்லை. திருடனோ இருட்டில் இருந்த மகரிஷியை முழுவதுமாக பார்க்கிறான். திருடனை நோக்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று மகரிஷி வாழ்த்துகிறார்கள். புலவருக்கோ திருடனை வாழ்த்தும் மகரிஷியின் செயல்கண்டு எரிச்சல். புலவர் மகரிஷியுடன் தங்கியிருப்பது இதுதான் ஆரம்ப நிலை. ஆதலால் அவருக்கு மகரிஷியின் செயல் வியப்பையும் அளித்தது. ஆனால் மகுடிக்கு வசப்பட்ட பாம்பு போல் திருடனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து மீண்டும் ஜன்னல் பக்கம் வருகிறான். எடுத்துச் சென்ற கடிகாரத்தை கொடுக்கிறான். பத்து ரூபாய் கொடுங்கள் என்று வற்புறுத்துகிறான். அல்லது ஐந்து ரூபாயாவது கொடுங்கள் என்கிறான். உரையாடல் கேட்டு மகரிஷி வருகிறார்கள். அறிவுரை கூறி ஒரு ரூபாய் கொடுக்குமாறு புலவரிடம் கூறுகிறார்கள். காசை பெற்றுக்கொண்ட திருடன் ஓடிவிடுகிறான். புலவருக்கு மீண்டும் எரிச்சல். பல நாட்கள் கழித்து திருடன் வருகிறான். புலவரை பார்த்து என்னை தெரிகிறதா என கேட்கிறான். புலவரும் சமாளித்து கொண்டு தலையாட்டுகிறார். வந்த நோக்கம் என்ன என்று கேட்கிறார் புலவர். தாடி வைத்த மகரிஷியை சந்திக்க வந்திருப்பதாக தெரிவிக்கிறான். சாமி வெளியில் போயிருக்கிறாரப்பா, நாளை வா என்கிறார் புலவர். சொன்னபடி மறுநாள் வருகிறான். அருட்தந்தை மகரிஷியை திருடன் பார்க்கிறான். பார்த்தவுடன் அடியற்ற மரம் போல் விழுந்து, சாமி, நானும் என்னை போல் பலரும் திருடித்தான் வாழ்கிறோம், எங்களுக்கு திருட்டு நல்லா கிடைக்கணும்னு வாழ்த்துங்கள் என்று வேண்டுகிறான். மகான் சிரிக்கிறார். திருடக்கூடாது, உழைத்துதான் வாழணும் என்று அறிவுரை கூறி தனாகர்ஷண சங்கல்பம் செய்த இரண்டு ரூபாயை அவனிடம் கொடுக்கிறார்கள். ஒரு ரூபாயை செலவு செய்து கொள், ஒரு ரூபாயை தொழில் தொடங்கு, வெற்றி கிடைக்கும் என்று வாழ்த்துகிறார்கள். மகரிஷியின் செயல் புலவருக்கு விளக்கத்தை தந்தது. அருகில் இருந்த அன்பர்கள் மகரிஷி அவர்கள் கையால் வாழ்த்துக்களோடு பெற்ற பணத்தை பத்திரமாக பாதுகாத்துக்கொள், மகரிஷியின் அறிவுரைப்படி ஒரு தொழிலை செய், வளம் ஓங்கும், உன்னுடைய வாழ்வு சிறப்பாக அமையும் என்று கூறி அனுப்பி வைக்கிறார்கள் திருடனை. சமூக கேடுகளுக்கு சமுதாயம்தான் காரணம் என்று உணர்ந்த மகரிஷியின் செயல்கள் மறக்க முடியாத சம்பவங்களாயின. அன்பானவர்களே, எனக்கு இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் நினைக்கும் பொழுது மகரிஷியினுடைய ஒரு கவிதாங்க அடிக்கடி ஞாபகத்துக்கு வரும். குற்றவாளி பாவி என்று இந்த உலகத்துல யாருமே இல்லப்பா, குறைகளுக்கு எல்லாமே காரணம் பழைய சமுதாயம்தான் அப்படின்றதாங்க. நம்ம ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுல இருக்கிற உண்மை அற்புதமா புலப்படுங்க. எப்படி எல்லாம் சிந்திச்சிருக்கிறாரு பாருங்களேன். அடுத்த சுவையான நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டு அன்பர் கேட்ட ஒரு கேள்விக்கு சொடக்கு போட்டு பதில் சொன்ன நம் அருட்தந்தை Vethathiri Maharishi ஐயா. இன்றைய வேகமான வாழ்க்கை சூழலில் மனிதன் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டு கொண்டு வாழ்கின்ற நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறான். தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தின் வெற்றியை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றானே தவிர ஆன்மீக வாழ்க்கை நிலையை பின்பற்றி அமைதியான வாழ்க்கையை நோக்கி வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மனிதர்களிடத்துல குறைந்துகிட்டே செல்லுது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கை நிலையை நினைத்தும் எதிர்கால உண்மையை நினைத்தும் வருந்தியும் சிந்தித்தும் கொண்டு எப்பொழுதும் இருக்கிறான். இவ்வாறு பல்வேறு சிந்தனைகளுக்கு முக்கிய காரணமாக விளங்குவது மனிதர்களிடத்துல தவநிலை இல்லாததுதாங்க. இதனை உணர்ந்த மகரிஷி எளிய முறை தியானத்தை மானுட குலத்திற்கு தந்திருக்கிறாரு. தியானம் என்றாலே துறவரம் மேற்கொண்டு காட்டிற்கு சென்று தனிமையில் செய்யக்கூடியவை என்று காலம் காலமாக பாமர மக்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் முறியடித்து காட்டிவிட்டார் அருட்தந்தை மகரிஷி. இல்லறத்தில் இருந்து கொண்டே தியானம் போன்ற கலைகளை செய்யலாம், பெண்களும் செய்யலாம், இதற்கு துறவரம் தேவையில்லை, இல்லறத்தில் இருந்தே நல்லறம் நடத்தலாம் என்றும் வினாடி பொழுதில் இதனை கற்கலாம் என்றும் தந்துள்ளார் Vethathiri Maharishi. நம் அருட்தந்தையிடம் உலகெங்கிருந்தும் மக்கள் வந்து குண்டலினி தீட்சை பெற்றனர். தீநகர் வால்மீகி தெருவில் அன்பர்களுக்கு தீட்சை வழங்கிய பின்பு அமைதியாக அமர்ந்திருக்கிறார் Vethathiri Maharishi. டோனி என்ற அமெரிக்க அன்பர் மட்டும் மகரிஷியின் அறையில் சிந்தனையுடன் நடந்து கொண்டே இருக்கிறாரு. அருகில் புலவர் தியாகராஜனும் அமர்ந்திருக்கிறாரு. சுவாமிஜி, குண்டலினி யோகத்தை கற்க எவ்வளவு காலமாகும் என்று சுவாமிஜியிடம் வினாவினார் டோனி. நொடிப்பொழுதில் அதனுடைய முழுமையை அடையலாம் என்ற மகரிஷி கையில் சொடக்கு போட்டு காண்பிக்கிறாரு. சொடுக்கு போடும் நேரத்தில் குண்டலினி கலையை கற்கலாம் என்பதை கேட்ட அமெரிக்க அன்பருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல.
புலவரோ மகரிஷியின் உருவில் திருமூலரையும் வள்ளலாரையும் அப்பரையும் தரிசிக்கிறார். சாத்திரம் ஓதும் சதிரிடை விட்டு மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்குமின் பார்த்த பார்வை பசுமரத்தாணி போல மாத்திரைக்குள் அருள் பேறு என்று திருமூலர் சொன்னதையும், கணத்திலே எல்லாம் காட்டும் நின் அருளை கண்டனன் இனி சொல்வதென்ன என்று வள்ளலார் கூறியதையும், சாத்திரம் பல பேசிடும் கலகர்கள் கோத்திரம் குலமும் கண்டு என் செய்வீர் பாத்திரம் சிவமென்றே பணிந்திரேல் மாத்திரைக்குள் அருளும் மாத்திரே என்ற அப்பர் வாக்கினையும் மகரிஷி சொடுக்கில் சொன்னதைக் கண்டு சொக்கித்தான் போனார் புலவர் தியாகராஜன். அன்பானவர்களே, அருட்தந்தை கொடுத்திருக்கிற எல்லா தியான யுக்திகளுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதாகவும் இருக்கும், எளிமையானதாகவும் இருக்கும். அதை நம்ம உணரும் பொழுது மனதிற்குள்ளும் சரி நம்மளுடைய உடலுக்குள்ளும் சரி மிகப்பெரிய அற்புதமான மாற்றங்கள் நிகழுங்க. முக்கியமா நம்ம தொடர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டே வர வர பாத்தீங்கன்னா நமக்குள்ளார பாத்தீங்கன்னா அபரிதமான தைரியம் வருங்க. அந்த தைரியம் பாத்தீங்கன்னா அசட்டு துணிச்சலா இருக்காதுங்க, ஒரு அற்புதமான துணிச்சலா இருக்குங்க. எதை எப்படி சரியா செய்யணும் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை துணிவை நம்மளுக்கு கத்துக் கொடுக்குங்க இது. இந்த மனவளக்கலைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்கள் வந்திருக்குங்க. அதை உணர்ந்து உணர்ந்து நான் ரொம்பவே பெருமிதப்படுறேன். அருட்தந்தையினுடைய அன்பு வழிகாட்டுதலோட என்னுடைய வாழ்க்கை பயணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. மனம் தெளிவா இருக்கு, சிந்தனை தெளிவா இருக்கு. முக்கியமான விஷயம், வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன நடக்குமோ அப்படின்ற அந்த பயம் இருக்கு பாத்தீங்களா, அது முற்றிலும் இப்ப இல்லாம இருக்குங்க. மனம் நிம்மதியா இருக்குங்க. எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிற அந்த ஆழ்ந்த புரிதல் இருக்குங்க இப்பெல்லாம். நிச்சயமா நீங்களும் இந்த மனவளக்கலை பயிற்சி எடுத்து பாருங்க. பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு மட்டும் இல்ல உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ரொம்பவே உதவிகரமா இருக்குங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.